இவ்வளவு நேரத்தை செலவிட வேண்டும்? அவனுக்கான உரிமைகளை தட்டாமல் உலகம் முழுவதும் மூலை முடுக்குகளில் இருக்கிற சாதாரண தொழிலாளி கூட அவனுடைய உரிமையை அவன் பெற்றாக வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகவும் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்காகவும் இந்த மே தின விழாவை நாம் கொண்டாடுகிறோம். உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற இந்த தின விழாவில் தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் கடந்த ஒன்னாம் தேதி தொடங்கி இன்றைக்கு தேதி எட்டாகிறது. இந்த ஏழு நாட்களிலேயும் ஒன்று ரெண்டு மூன்று தேதிக்குள்ளாக மே தினத்தை அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் கொண்டாடினார்கள். கொண்டாடினார்களே தவிர தொழிலாளர்களுக்கு என்ன தேவை, உழைப்பாளர்களுக்கு என்ன தேவை, பாடுபடுகிற பாட்டாளிக்கு என்ன தேவை, எவனுக்கு வீடு இல்லை, எவனுக்கு வேலை இல்லை, எவனுக்கு வசதி வாய்ப்பில்லை, எவனெல்லாம் பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறான் என்பதையெல்லாம் பட்டியலிட்டு அதற்கான திட்டங்களை சொல்லி மேதின விழாவை இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் கொண்டாடியதாக தெரியவில்லை. அப்படி ஒரு செய்தியையும் நாம் படிக்கவில்லை. ஆளுகிற கட்சியும் மேதினத்தை கொண்டாடியது. ஆளுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு குவார்டர் குடித்து கூட்டத்தை கூட்டி வந்தது. மற்ற கட்சிகளும் கொண்டாடினோம். உழைப்பவர்களுக்காகவே பிறந்தவர்கள் நாங்கள் என்று நல்லா ஓடிட்டு இருக்கிற கம்பெனியில கூட சிவப்பு கொடியை நட்டி அதை நாசமா போறக்கு பிள்ளையார் சொல்லி போடுற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் மே தினத்தை கொண்டாடினாங்க. ஏதோ ரெண்டு சீட்டுக்காக ஆளுங்கட்சியினுடைய முதுகலை ஏறி ஓசு சவாரி செய்யறதை தவிர கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்களுக்கென்று செய்தது என்ன? ஆட்சி பொறுப்பேற்ற நாலாண்டு காலத்தில் எப்படியெல்லாம் இந்த ஸ்டாலினுடைய அரசு கொள்ளையடிக்கிறது, கொலைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, டாஸ்மாக்கை சகட்டு மேனிக்கு திறந்துவிட்டு பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் தாலியை அறுத்து இந்த அரசாங்கமே கொலை செய்கிறது. இதை பற்றி எந்த கம்யூனிஸ்டாவது பேசியதா? திமுகவோடு கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியாவது எந்த மேடையிலேயாவது வாய் திறந்து பேசியதா?
யாரும் பேசவில்லை. கேட்டால் மேதின விழாவை கொண்டாடுகிறோம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மாவின் பிள்ளை அண்ணன் டிடிவியின் உண்மை தொண்டர்களாகிய நாங்கள் இங்கே மேதின விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று சொல்லுவதை விட அந்த தொழிலாளர்களுக்கு வர வேண்டிய உரிமைகளை வருடந்தோறும் நினைவுபடுத்துவதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் இங்கே போடுகிறோம். இங்கே அமர்ந்திருக்கிற யாரும் காசு கொடுத்து கூட்டி வரப்படல. இங்க உட்கார்ந்திருக்கிற யாரும் ஆளுக்கு ஒரு குவார்டர் தர்றோம், ஆஃப் தர்றோம் நாங்க கூட்டிட்டு வரல. இங்க இருக்கிற எந்த தாய்மார்களும் விலை பேசி இங்க அழைத்து வரப்படல தலைக்கு இத்தனை ரூபாய்ன்னு. இங்கே தம்பி ஆசிக் சொன்னது போல, தம்பி மணிகண்டன் சொன்னது போல ஐம்பது பேர் உட்கார்ந்திருந்தாலும் ஐம்பது உயிரையும் டிடிவிக்காக தியாகம் செய்யக்கூடிய உண்மை தொண்டர்கள் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே. பின்ன சும்மாவா எட்டு வருஷ கால ஆச்சு இந்த கட்சி ஆரம்பிச்சு. இந்த எட்டு வருட காலத்திலே இங்கே யாரும் மேயர்கள் இல்ல, இங்க யாரும் எம்எல்ஏக்கள் இல்ல, இங்க யாரும் அமைச்சர்கள் இல்ல, இங்க யாரும் பேரூராட்சி தலைவர் இல்ல, ஊராட்சி தலைவர் இல்ல, கவுன்சிலர் இல்ல, சேர்மன் இல்ல, எதுவும் கிடையாது. ஆனாலும் ஒரு ஒற்றை தலைமையை நம்பி இமயமலையின் சிகரத்திற்கு நிகரான நம்பிக்கையை இன்றும் இன்னும் நெஞ்சிலே ஏந்தி இந்த கட்சியை வழிநடத்துகிற ஒரே அரசியல் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை மேதின விழாவிலே உரக்க சொல்லுவோம். தம்பி ஆனந்தகுமார் பேசுனது கேட்கிற மாதிரி பதவியை விட்டு விலகுறியா இல்ல உள்ள போறியான்னு கேக்குறாங்க ஒரு அமைச்சரை பார்த்து. ஓடுறத நிறுத்துறியா முழங்காலுக்கு மேல சுருட்டுமான ஒரு ஒரு கேப்ப மாதிரிய பார்த்து போலீஸ் கேட்கிற மாதிரி இருக்குது. உள்ள போறியா பதவி விலகுறியான்னு. வாய் கொழுப்பு இன்னொரு அமைச்சர் வாயினாலே நாசமா போய் இன்னைக்கு சட்டத்துறையை வாங்கி வச்சுட்டு பேனு உட்கார்ந்து இருக்க ஜோலார்பேட்டை ஜிப்பு வாயன் துரைமுருகன். கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பு கிடையாது திமுகவுல இருக்கிற மந்திரிகளுக்கெல்லாம். வாய் அப்படியே டர்ன்னு கிழிக்கணும் காது வரைக்கும். உனக்கு என்ன ஒரு ஏத்தம் பொம்பளைகளுக்குன்னா என்னையா அப்படி ஒரு திமிரு பேச்சு உனக்கு தள்ளாடுகிறது இன்னைக்கு திமுக அரசு. இந்த ஸ்டாலினுக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. புள்ள எப்படி அரசியல்ல வளருது? புள்ள வந்தா எவனெல்லாம் எந்திரிச்சு நிக்கிறான், எவன் எந்திரிச்சு நிக்க மாட்டேங்கிறான். உதயநிதி ஸ்டாலின் வந்தா எவன் கும்பிடு போடுறான், எவன் கும்பிடு போட மாட்டேங்கிறான். இதைய கணக்கு மயிர் எடுக்கவே உனக்கு நேரம் சரியா இருக்கு இந்த நாலு வருஷ காலத்துல. இதுல வேற கூட்டத்துக்கு கூட்டம் பேசுற.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதியிலே வெற்றி பெறும். சரி, இருநூறு தொகுதியில வெற்றி பெறும். எது எது இருநூறு தொகுதி முதல்ல அதை சொல்லு. தோத்து போற முப்பத்தி நாலு தொகுதி எது, அந்த லிஸ்ட முதல் குடு. தெக்க இருக்கிற தெற்கு தொகுதி திமுக காரங்கிட்ட போய் கேட்டா அவங்க என்னங்கிறாங்க, நல்லா பேசுவாங்க எங்கூட. என்ன உங்க தலைவர் இருநூறு தொகுதியில ஜெயிக்குன்றாரு, முப்பத்தி நாலு தொகுதி எதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. எது விடுங்கக்கா, திருப்பூர் தெற்க தவிர எல்லாத்துலயும் திமுக ஜெயிக்குமா இருக்கும்னு அவரு சொல்றாரு. வடக்கு இருக்கிற ஒரு திமுக காரரை கூப்பிட்டு கேட்டா அவர் என்னங்கிறாரு, வடக்கு தொகுதியை தவிர திமுக ஜெயிக்கும்னு நினைக்கிற அப்படின்றாரு. தெற்கு தொகுதியில இருக்கிறவர் அங்க ஜெயிக்காதுங்கிறாரு, வடக்கு தொகுதியில இருக்கிறவர் இங்க ஜெயிக்காதுங்கிறாரு. பல்லடத்துலயும் ஆனந்தகுமார் கேட்க சொன்ன முந்தா நாள் அங்க என்னன்னு கேளுங்க அப்படின்னு, அங்கேயும் திமுக வராதுன்னு திமுக பொறுப்பாளர்களே சொல்லிட்டாங்களாம். எல்லா தொகுதியிலையுமே இனி திமுக ஜெயிக்காது ஜெயிக்காது ஜெயிக்காதுன்னு சொல்றாங்க. அப்போ ஜெயிக்க போற தொகுதி எத்தனை, தோக்க போற தொகுதி எத்தனை? எல்லா தொகுதியிலையும் தான் வராதுன்றாங்க. எப்படி வரும்? எப்படி அம்மா வரும்? கிராம் வாங்க முடியுமா? வீட்டுல இருக்கிற பொம்பளைய பார்த்து புருஷனை பார்த்து பொம்பளை கேப்பா, டேய் நீ எல்லாம் ஆம்பளையா, பொம்பளை பிள்ளைய வீட்டுல வச்சுட்டு ஒரு குண்டுமணி தங்கம் எல்லாம் குடிச்சிட்டு வந்து குப்புற கிடக்குறேன்னு கேப்பா. அந்த குண்டுமணி தங்கமாவது உன் வீட்டுல இருக்கு. தங்கத்தை கொடுத்தாங்க எங்க அம்மா புரட்சி தலைவி. ஆயிரம் ரூபாய் எவன் கேட்டான்? நாங்க கேட்டோமா? ஆயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்டோமா? நாங்க கேட்டோமா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன், தங்கம் ஒரு பவுன் எண்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விக்குது. அம்மா சொன்ன தாலிக்கு தங்கத்தை ஒழுங்கா கொடுத்தா போதும், பொம்பளைங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. பெண்கள் பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பசங்களுக்கு கொடுத்த சைக்கிளை நீ ஒழுங்கா கொடுத்திருந்தீங்கன்னா அது போதும், புது திட்டம் எல்லாம் எதுவும் வேண்டாம். அம்மா உணவகத்துல ஒழுங்கா நீ மூணு நேரம் சோத்த போட்டீங்கன்னா போதும். நீ காலையில போய் உப்புமா கிண்டி எல்லாம் போட வேண்டாம். புதுசா தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு இருக்குது, அதை சாப்பிட்டுக்கும் பிள்ளைங்க கூட முட்டையும் சேர்த்து கொடுக்குறாங்க. நீ ஒண்ணும் காலையில உப்புமாவும் சேமியாவும் கிண்ட போக வேண்டாம். யாரு கேட்ட உன்கிட்ட புதுசா திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்த திட்டங்களை முறையா நீ அமல்படுத்தினாவே போதும், அது இந்த அரசாங்கத்தோட பேரை காப்பாத்தும். அது யாரா இருந்தாலும் நான் சொல்றேன், அது ஸ்டாலினா இருந்தா என்ன, யார்.
வயசான பாட்டிக்கு லிப்டிக் போட்டு விட்ட மாதிரி பஸ்ஸுக்கு முன்னாடி ரோஸ் கலர் அடிச்சு அதை ஓசு பஸ்ன்னு பேசுற. ஏற்கனவே கட்டின பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு கண்ணாடி கொண்டு ஒரு குடுவைய சாட்சி வச்சுட்டு அதுக்கு கருணாநிதி பேரை வைக்கிற. முதல்ல இந்த மாநகராட்சிக்குள்ள ஏன் இந்த பக்கத்துல இருக்க பதினஞ்சு வேலம்பாளையம் அரசு மருத்துவமனை கட்டி முடிச்சு எத்தனை நாள் ஆச்சு தெரியுங்களா? எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? இங்கதான் இங்கேயோ அங்கேயோ வேலம்பாளையத்துக்குள்ள தானே. இந்த வேலம்பாளையத்துல கட்டி முடிக்கப்பட்ட அரசு மருத்துவமனைய இன்னும் திறக்கல, இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரல. இந்த லோக்கல்ல என்ன பிரச்சனைன்னு பாருங்க. இங்க ஏன் குப்பை எடுக்கலன்னு பாருங்க. இங்க ஏன் லைட் எரியல, இங்க ஏன் போக்குவரத்து இவ்வளவு தாறுமாறா இருக்கு? நினைச்ச இடத்துல எல்லாம் தோண்டி தோண்டி போடுறீங்க. கேட்டா இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் சேவைக்கு தோன்ற நீங்க தோண்டி ஒரு வழியா ரோட்டெல்லாம் நாசமாக்கி பத்து மாசத்துல புள்ள பக்க வேண்டியவெல்லாம் ஏழு மாசத்துல புள்ள பெத்து பெரிய பிரச்சனையாகி அந்த குழிய ஒழுங்கா கூட மூடல, திருப்பியும் பாதாள சாக்கடைக்கு தோண்டியாச்சு. ஒரு ரோடு ஒழுங்கா இருக்கா சொல்லுங்க? இந்த மாநகராட்சியில ஒரு ரோடு ஒழுங்கா இருக்கா? ஏதாவது சரியா இருக்கா? அங்கங்க போர்டு மட்டும்தான் வச்சுக்கிறீங்க, அங்கங்க டிஜிட்டல் போர்டு வச்சு லைட் போடுறீங்க. மக்களுடைய அடிப்படை தேவை என்ன? துப்புரவு தொழிலாளிகளுக்கு பதினஞ்சாம் தேதி ஆனாலும் சம்பளம் போடுறது கிடையாது. அவ எப்படி குடும்பம் நடத்துவான்? நாளெல்லாம் மூக்க பொத்திக்கிட்டு நம்ம கழிவையெல்லாம் வாரி எடுக்கிறாங்க. கண்டதெல்லாம் துப்பி வச்சு குப்பையில கொண்டு போய் போடுறோம். சலிக்காம அள்ளுதுங்க அன்னாடும் வந்து விசில் அடிச்சு விசில் அடிச்சு குப்பை வெளியே வர வரைக்கும் காத்திருந்து வாங்குதுங்க ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும். ஒன்னாம் தேதி சம்பளம் போட்டா என்ன, உங்க ஒப்ப வீட்டு சொத்தா போயிடும். இதுல ரொம்ப முக்கியம் திமுக ஆட்சியில பாராட்டு விழா. எப்படி ஒரு மருத்துவ
அந்த மாதிரி இந்த வேலம்பாளையம் கூட்டத்துல நின்னு சொல்ற இருநூத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் மட்டும்தான் கெடு இந்த திமுக ஆட்சிக்கு. அடுத்த மே மாசம் வரும்போது
மாற்றம் ஏற்படும், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் தொண்டர்கள் என்று அண்ணன் டி.